வணக்கங்க. கரூரில் நேற்று நடந்த விபத்தில் இறந்த குழந்தைகளுக்கும் அவங்களுடைய பெற்றோர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அரசியல் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க திமுகவுடைய சதி திட்டமான ஒரு திட்டமிட்ட சதியில் நடந்த ஒரு படுகொலை அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இவங்க வந்து தவெக, அதாவது நம்ம கட்சியிலேருந்து எந்த ஊருக்கு போனாலுமே அவங்க வந்து நல்ல ஒரு ஃப்ரீயான இடமா, நல்ல ஸ்பேஸ் இருக்கிற இடமா வந்து கேட்குறாங்க கூட்டத்துக்கு. ஏன்னா கூட்டம், மக்கள் கூட்டம் வந்து அதிகமாக இருக்கிறோம். உங்கள் கூட்டம் மாதிரி வந்து இங்கே பிரியாணி குவாட்ரு இந்த கோழி பிரியாணிக்கு வர்ற கூட்டம் கிடையாது. 300 ரூவா 200 ரூவா ஊப்பி மாதிரி வந்து நின்றுக்கிட்டு அப்படியே போகிறதுக்கு ஓகேவா? இங்கே இருக்கிறவங்க தளபதியை பார்க்க வரணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே தவெக தொண்டர்கள், அவர் மீது அளவில்லா அன்பு கொண்ட மனிதர்கள் தான் வந்து அவங்கள வந்து பார்க்கறதுக்கு வரோம். அப்படி வரும்போது இங்கே வந்து கூட்ட நெரிசலில் வந்து ஏதாச்சும் அசம்பாவிதம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் முன்கூட்டியே தவெக எந்த ஊரில் வந்து கூட்டம் வச்சுருந்தாலுமே வார வாரம் சனிக்கிழமை எந்த ஊரில் கூட்டம் வச்சுருந்தாலும் அந்த இடத்துல நிறைய ஸ்பேஸ் இருக்கிற இடமா வந்து கேட்குறது. ஆனால் அங்கே இருக்கிற போலீஸ் வந்து யார் கண்ட்ரோலில் இருக்குது? திமுக கண்ட்ரோலில் இருக்குது. அந்த போலீஸ் எல்லா போலீஸுமே நம்ம கேட்குற இடத்த கொடுக்காம ரொம்ப குறுகலாக, அதாவது ஒரு மெயின் ரோடு மாதிரி கொடுக்குறது. அந்த ரோடு வந்து சின்ன குறுகலான ரோடாக இருக்கும். அதுலேயே மக்கள் நீட்டாக வரிசையாக நின்றுக்கிட்டு இருக்க மாதிரி வந்து இருக்கும். அது மாதிரி ஒரு பிளேஸாக வந்து கொடுத்துட்றது. அதில் வந்து இருக்கும்போது ரொம்ப இடைஞ்சலாக தான் இருக்கும். அவருடைய வண்டி வந்து போகிறதுக்கு. அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸ்லாம் வேறு வேணுன்ட்டே விட்றீங்க, அடிக்கடி கரண்ட்டை கட் பண்ணுறீங்க, மைக்கை கட் பண்ணுறீங்க. இது மாதிரி எத்தனை இடர்பாடுகள். அப்புறம் ரூல்ஸ் வந்து போடுறீங்க, ஒரு 20 ரூல்ஸு. கையை வந்து வண்டிக்கு வெளியே காட்டக்கூடாது, எழுந்து நிற்கக்கூடாது வண்டியில் போகும்போது. இது மாதிரி எத்தனை ரூல்ஸு. இது மாதிரி திமுக, அதிமுக, பிஜேபி இது மாதிரி இருக்கிற கட்சிங்களுக்கெல்லாம் நீங்கள் ரூல்ஸ் போட்டிங்களா போலீஸ்? நான் கேட்குறேன். எந்த ரூல்ஸும் இது மாதிரிலாம் நீ அவங்களுக்கு வந்து போட்ட மாதிரி தெரியல. அது மாதிரி எந்த ஒரு ரூல்ஸுமே வந்து நியூஸில் வந்த மாதிரியும் வந்து தெரியல. தாவேக்காக்கு மட்டும் இத்தனை ரூல்ஸு, இத்தனை ரெகுலேஷன்ஸு, இத்தனை போட்டுட்டு நீங்கள் இருப்பீங்க. அது மாதிரி வந்து குறுகலான இடத்த கொடுத்துட்டு மக்களுக்கு சரியான பாதுகாப்பு இல்லாத இடத்த கொடுத்துட்டு நீங்களே வந்து பிள்ளையும் கிள்ளிட்டு தொட்டிலையும் வந்து ஆட்டி விட்ற மாதிரி கட்சிக்காரங்க எல்லாரையும் வச்சு உடனே செந்தில் பாலாஜி பாருங்க, உடனே இப்போ மது அந்த கள்ளச்சாராயம் குடிச்சு 40 பேர் இறந்தாங்க, அங்கே வந்து 60 பேர் இறந்தாங்க. அங்கே வந்து நீ உடனே போகலை. வேற எங்கெங்கேயோ போராட்டம் பண்ணாங்க. சென்னையில் வந்து துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் பண்ணாங்க, அங்கே உடனே நீ போகலை. இங்கெல்லாம் போகாத நீ உடனே உடனேங்க இங்கே இன்சிடென்ட் நடக்குது, நம்ம தலைவர் அங்கேயே உடனே இருக்கிறாரு செந்தில் பாலாஜி, 10 ரூபா பாலாஜி. அதுக்கப்புறம் பார்த்தா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இவர் இங்கே இருக்கிறாரு. உடனே முதலமைச்சர் ட்வீட் போடுறாரு, பிஜேபியில இருந்து நரேந்திர மோடி ட்வீட் போடுறாரு. அதுதான் நம்ம தலைவர் சொல்லுவார்ல விஜய் அவர்கள், திமுகவும் பாஜகவும் வந்து கள்ள கூட்டணியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. அங்கே வந்து களத்தில் இருந்த நம்ம தவெக தொண்டர்களே வந்து சொல்கிறாங்க, இங்கே வந்து பாதுகாப்பு சரியில்லை, மின்சாரத்தை அடிக்கடி பிடுங்குறாங்க, இது மாதிரி வந்து போலீஸ் வந்து எந்த ஒரு மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி எதுவுமே வந்து பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம தலைவர் தளபதி விஜயை வந்து பேசிட்டே இருக்கும்போது ஒரு குழந்தை மிஸ் ஆயிடுச்சுன்னு வேற சொன்னாங்க. அதுவுமே அவரே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணார். தண்ணி பாட்டில்லாம் அவரே வந்து போட்டார். கீழே இருக்கிறவங்க கேட்டதுன்னா மேலேருந்து கீழே தான் போட முடியும், அது வேற எதுவும் பண்ண முடியாது. ஸோ அதையும் வந்து தூக்கி போட்டீங்க அப்படின்னு வந்து சொல்லுவானுங்க சில தற்கூரிங்க மாதிரி வந்து நிறைய பேர். இது மாதிரி எத்தனை வீடியோ நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இங்கே வந்து எதுவுமே சரியில்லைன்னு நாம மட்டும் சொல்லலைங்க, களத்தில் இருந்த தவெக தொண்டர்களுமே வந்து சொல்கிறாங்க. அந்த பிள்ளைய பறி கொடுத்த அவங்க அம்மாவுமே வந்து பேசுகிறாங்க. இது எல்லாமே வந்து முழுக்க முழுக்க இவங்களுடைய சதி தான். அதாவது பிளானடு மர்டர்னு தான் நான் இது வந்து சொல்லுவேன். கண்டிப்பாக இது வந்து திமுகவும் பாஜகவும் சேர்ந்து பிளான் பண்ணி போலீஸை ஏவி விட்டு பிளான் பண்ணி மர்டர் பிளான் பண்ணி பண்ண மர்டர் தான் நான் இதை சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இவங்க இது எல்லாத்தையுமே இடர்பாடுகள் கொடுத்தது எல்லாமே மக்களுடைய இறப்பு நடக்கும், இது நடக்கும் அப்படின்றது தெரிஞ்சுதான் நம்ம வந்து இது எல்லாமே ஸ்பேஸ் அதிகமாக வேணும், மின்சாரம் துண்டிப்பு இல்லாமல் வேணும், இது மாதிரி எல்லாமே நம்ம கேட்குறது. அவங்க வேணும்ட்டு இது எல்லாத்தையுமே கொடுக்காம இவ்வளோ ரூல்ஸ் போட்டு இது எல்லாத்தையும் பண்ணிட்டு இதில் வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து ஐயோ அழுகுறாரு, நான் கண்டிஷன்லாம் ஃபாலோ பண்ணலன்னு. ஏன்னா நீயே பிள்ளைய அடிச்சுட்டு நீயே வந்து அப்படி தொட்டில் ஆட்டு விடுவியா? என்னடா இது? உங்களுடைய இந்த ஆணவமான அரசியலுக்கு ஏன்டா இப்படி மக்களை வந்து பலியாடா ஆக்குறீங்க திமுக நாய்களா? நீங்கள் வந்து ஆட்சியில் தொடர்ந்து இருக்கணும் மக்களே. இது வந்து என்னன்னா, இந்த திமுகவும் பாஜகவும் கள்ள கூட்டணின்னு சொன்னார்ல, அது உண்மைதான். அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்துக்கிட்டு இங்கே மக்கள் கொள்ளையடிச்சுக்கிட்டு மக்களை வந்து சுரண்டிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, எந்த ஒரு அடிப்படை வசதிகளுமே வந்து செய்யாமல். இப்போ புதுசாக விஜய்னு ஒருத்தர் வராரு, அவர் வந்து மக்களுக்கு எல்லாத்தையும் நல்லா செஞ்சுட்டா நம்ம இவ்வளோ நாளாக இருந்து நம்ம என்னடா பண்ணுறது? நம்ம இந்த ஆட்சியிலையும் அதிகாரத்துலையும் அவங்க ஆட்சியும் அதிகாரத்தையும் ருசி பார்த்துட்டாங்க. இப்போ அது இல்லாமல் அவங்களால வந்து இருக்க முடியாது சாகுற வரைக்கும். ஸோ அதை வந்து அவங்க நீட்டிச்சு வச்சுக்கணும், இதுலேருந்து நம்ம வந்து பறி போயிடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் தான் அது வந்து. அதனால தான் வந்து அவங்க தொடர்ந்து இது மாதிரி தாவேக்காக்கு வந்து இடர்பாடு கொடுக்கறது, பிரச்சனை பண்ணுறது, கூட்டத்தில் போய் ஏதாச்சும் செருப்பு விட்டு அடிக்கிறது, பையன் விட்டு அடிக்கிறது, இது மாதிரி எத்தனையோ விஷயங்கள் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க தொடர்ந்து. அதையும் தாண்டி நம்ம போயிட்டே தான் இருக்கோம். இவங்க பண்ணுறது வந்து இது வந்து ரொம்ப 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 மனித உயிர்களையே காவு வாங்குற அளவுக்கு இப்போ பண்ணிட்டாங்க. இதுக்கு மேலே இதையும் வந்து அவங்க அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முதலமைச்சர் வந்து கேள்வி கேட்டால், இப்போ நீங்கள் சின்ன சின்ன குறுகலான இடத்த வந்து கொடுத்துருக்கீங்க, அதனால தான் மக்களுக்கான உயிர் வந்து போயிருச்சு, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்டவுடனே அவரை பாட்டுக்கு போயிட்டே இருந்துட்டாரு. அப்படியே நியூஸ் ப்ரெஸ் மீட்டை நிறுத்திட்டு அப்படியே போய்கிட்டே இருக்காப்புல. மக்களுக்கு தெளிவான ஒரு பதிலை கொடுக்கணும் இல்லையா? நீங்கள் தானே ஆட்சியில் இருக்கீங்க, ஒரு பாதுகாப்பு கொடுக்க துப்பு இல்லை. உளவுத்துறை வச்சு என்ன என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு இதையா பிடுங்கிட்டு இருக்கீங்க, அது எனக்கு ஒன்றுமே புரியல. உளவுத்துறை எதுக்கு இருக்குது, காவல்துறை எதுக்கு இருக்குன்னு ஒன்றுமே புரியலையே எனக்கு. நீங்கள் தானே அதுக்கு தலைவர். வேஸ்ட்டு, சத்தியமாக வேஸ்ட்டு. என்ன எதுக்கு தான் இருக்கிறீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. கொள்ளையடிக்கிறதுக்கும் மக்களை கொன்னுட்டு நம்ம ஆட்சி அதிகாரத்திலே தொடர்ந்து நீட்டிச்சு இருக்கிறதுன்னா உங்களுக்கு அந்த ஆட்சியும் அதிகாரமும் தேவைப்படுது, பயன்படுது அப்படின்னா நீங்கள் எதுக்கு நீங்கள் அதெல்லாம் இருக்கீங்க? பேசாமல் போயிருங்க எங்கேயாச்சும்.
மக்கள் உயிரை வந்து பலி இப்படி எடுத்துட்டீங்களாடா டேய். அரசியல் அநாகரிகத்துக்கு பிறந்த திமுகவும் அதிமுக, பாஜக, காங்கிரஸ் இவங்க எல்லாருமே சேர்ந்து தாங்க. இவங்க 4 பேருமே ஒன்று தான். இவங்க 4 பேருமே ஒன்று, மக்கள் வாயில மண். இதுதான் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. அவங்கள தாண்டி வேற யாருமே அரசியலுக்கு வரக்கூடாது. அப்படி வந்தால் இப்படி தான் நான் பண்ணுவோம், இதுதான் உங்களுக்கு சாம்பிள் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய இந்த ஆணவத்தை வந்து காட்டியிருக்காங்க. இதுதான் அவங்களுடைய உண்மையான முகம். நான் படத்துலலாம் பார்த்துருக்கேன், இது மாதிரிலாம் ஒருத்தன் அரசியலுக்கு வந்தாலோ இல்லை ஒருத்தனை ஒருத்தன் டிஸ்டர்ப் பண்ணாலோ என்னென்னலாம் பண்ணுவாங்க அப்படின்ட்டு படத்தில் பார்த்துருக்கேன், சினிமாவில் பார்த்துருக்கேன். இப்போ தான் நிஜத்தில் நான் பார்க்குறேன் மக்களையே காவு வாங்குறத. ஆனால் இது ரொம்ப ரொம்ப கொடுமைங்க. ஆனால் இதையும் தூக்கி நம்ம விஜய் அண்ணா மேலேயே போடுவானுங்க பாருங்க. ஆனால் இது போலீஸு அதை கொடுத்த இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்க ஆட்சியாளர்கள் இதை எல்லாரும் இவங்க மேலே தான் தப்பு. ஆனால் இப்போ வந்து விஜய் அண்ணா மேலே தூக்கி எல்லாத்தையும் போடுவாங்க. 2026 உங்களுக்கு எல்லாத்துக்குமே முடிவுரை எழுதப்படும்.